VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 8/11/2025 சனிக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்பாடுகளில், முயற்சிகளில், உங்கள் ஆசைகளில் சற்று கவனம் தேவை இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வாக்கு, பணம் இந்த இரண்டு விஷயங்களும் இன்று உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சுகள், மிகைப்படுத்தி சொல்லும் சொற்கள் இவைகள் இன்று வேண்டாம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது முன்னேற்றம், உங்களது உயர்வு இன்று நிச்சயம். நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பரபரப்பு சற்று அதிகமாக தெரிகிறது. இந்த பரபரப்பின் காரணமாக எந்த ஒரு வேலையிலும் நாட்டம் செல்லாத ஒரு போக்கு காணப்படுகிறது. கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் தேவை. ஏனென்றால் இன்று விரயம் என்று காட்டுகிறது. அத்துடன் நீங்கள் விரும்பாத செய்தி ஒன்று வந்து சேருகிறது. கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு என்று காட்டுகிறது. அத்துடன் நெடு நாட்களாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு செய்தி இன்று வந்து சேரும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஒரு சில அதிர்ஷ்டசாலிகளுக்கு உழைப்பை விட பன்மடங்கு ஊதியம் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வர வேண்டியது உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் வருவதாக காட்டவில்லை. கூடுதல் முயற்சி தேவை அதை பெறுவதற்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். கொடுத்த வேலையை மிக அருமையாக செய்து முடித்து ஒரு பெருமையை பெற்றுக்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் தேவை. உங்களை அறியாமலேயே ஒரு சிறு பிழை நீங்கள் செய்துவிட வாய்ப்பு உண்டு. கவனம் வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு. அஞ்சாமல் ஒரு விஷப்பரீட்சை பார்ப்பது போல் துணிச்சலாக ஒரு செயலை செய்து அந்த செயலில் வெற்றி, அதிர்ஷ்டம். இது அதிர்ஷ்டம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலாக ஒரு செயலை செய்தீர்கள். நீங்கள் எதை எதிர்பார்த்து செய்தீர்களோ அந்த செயலை, அந்த பலன் வருவதாக காட்டவில்லை. ஒரு சிறு ஏமாற்றம் ஏற்பட காத்திருக்கிறது. கவனம்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை பிடிக்காதவர்கள் தேவையற்ற இடையூறுகளை இன்று உங்களுக்கு செய்வார்கள். முறியடிக்க தயாராகுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு, குறிப்பாக விரோதிகளுக்கு, எதிரிகளுக்கு இன்று நீங்கள் சிம்ம சொப்பனமாக விளங்குவீர்கள். நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேறு வழியின்றி நீங்கள் சற்று அடக்கி வாசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படும். அப்படியே செய்யுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தேவை அறிந்து ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். சம்பந்தமே இல்லாமல் இன்று நீங்கள் தேவையற்ற ஒரு வேலைக்கு இழுக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, நேரிடும். கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று போட்டி பந்தயங்களில் வெற்றி, நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வர வேண்டியது ஒன்று தாமதமாக வர வேண்டும் அல்லது குறைந்த அளவில் வர வேண்டும். சற்றே உங்களை நீங்களே நொந்து கொள்ள வேண்டும் இன்று. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மதிப்பு கூடும் நாள். விருது, பட்டம் இவைகளில் ஏதோ ஒன்றை இன்று பெறுவீர்கள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியதை அடையும் நாள். எது தேவை என்று நீங்கள் மிகவும் விரும்பினீர்களோ அதை பற்றிய முழு விவரமும் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நேரமே போதவில்லை, காலத்தில் எதுவும் நடக்கவில்லை, எதுவும் முறைப்படி செய்ய உங்களுக்கு ஆசை, ஆனால் இடம் கொடுக்கவில்லை. இப்படி இருக்கிறது இந்த நாள். கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி, நீங்கள் எடுத்துக்கொண்ட பணி, உங்களது செயல்பாடுகள் நல்லதொரு வெற்றியை பெறும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.